ஆழ்வார்கள் பிரபன்ன ஜன கூட்டஸ்தரா இருக்கக்கூடிய நம்மாழ்வார் அப்படிங்கிறவர் தாமிரபரணி நதி கரையிலே அவதாரம் பண்ணினார் என்று ஆரம்பத்துல சொன்னோம். காரி உடையநங்கை அப்படிங்கிற தம்பதிகள், அவர்களுக்கு புத்திர பாக்கியம் இல்லை. வைஷ்ணவ வேளாளர் குடும்பத்துல சேர்ந்தவாவா. வைஷ்ணவர்களுக்கு ஜாதி கேட்க வேண்டிய அவசியம் கிடையாது. பாகவதாள் அப்படின்னு சொன்னா போறோம், ஜாதி சொல்றது ஒரு அபச்சாரம்னே சொல்றார் ராமானுஜர். புத்திரபாகியம் இல்லை. திருக்குறுங்குடியில ஒரு திவ்ய தேசம், அந்த பெருமாள் இடத்துல பிரார்த்திச்சென்றார். அந்த பெருமாள் தானே புத்திரனாக வரேன் அப்படின்னு நம்பியே அவருக்கு சொப்பனத்துல அனுகிரகிச்சார். கொஞ்ச நாள்ல உடையநங்கை கர்ப்பவதியாக ஆகி ஒரு குழந்தைய பெற்றாள். மன்மத மன்மதனா அந்த குழந்தை இருந்ததுனாலே மாறன்னு பேரு வச்சார். அதி சுந்தரமா இருக்கு. ஏன்னா நம்பியினுடைய அழகலே ஆழ்வார்கள் அப்படியே மூழ்கி போயிடுறார் நம்மாழ்வார்னா. அந்த நம்பியே குழந்தையா வந்திருந்தா அப்ப அந்த குழந்தையினுடைய அழகு எப்படி இருக்கும்? ஒரு சிற்றரசன், அந்த காரியங்கிறவர் ஒரு சிற்றரசனா இருப்பதனாலே குழந்தைக்கு தங்க தொட்டில் போட்டு ஆட்டி கொஞ்சி குலாவி, ஆனா அது முகம் பார்க்கல, இங்கு பேசல, பால் குடிக்கல, இட்டகையும் இட்டகாலுமா அப்படியே கிடக்கு மரப்பாச்சி மாதிரி. தோஷம் பட்டதோ என்று நினைச்சு மனசு வருந்தி அங்க குருகூர், திருக்குருகூருங்கிற ஒரு க்ஷேத்திரம் இருக்கு. திரு அந்த திருநகரின்னு அதை சொல்லுவா. அந்த க்ஷேத்திரத்துக்கு வரார். அந்த க்ஷேத்திரத்து எம்பெருமானுக்கு ஆதிப்பிரான்னு பெயர். கருட கம்பத்தினுடைய அடியில் இந்த குழந்தைய போட்டுட்டு கோவில வலம் வரார்கள். வலம் வந்து பார்த்தா குழந்தைய காணல. எங்க குழந்தை எங்க குழந்தைன்னு கேட்டா ஒரு ரெண்டு பேர் தரிசனார்த்திகளாக வந்தவர்கள் இப்படி தவழ்ந்து போச்சே ஒரு குழந்தை அப்படின்னார். பெருமாள் சந்நிதியில போட்டா தோஷம் நீங்குமோ அப்படின்னு நினைச்சு போட்டோ அது தவிழ்ந்துதே, இவ்வளவு நாள் தவழறதே இல்லை, குப்பிரத்திக்கிறதே இல்லை அப்படின்றது சந்தோஷத்தோட அந்த குழந்தை தவழ்ந்த வழியே இவர்கள் தேடி வந்தா அங்க ஸ்தல விருட்சம் பெரிய புளிய மரம். எந்த யுகமோ தெரியாது, இன்னைக்கு அந்த புளிய மரம் இருக்கு, எந்த யுகமோ தெரியாது. அஞ்சு தலையோட ஆதிசேஷனா இருக்கும் அந்த அந்த புளிய மரமே. அதுல ஒரு பொந்து, அந்த பொந்துக்குள்ள தவழ்ந்து ஓடி இந்த குழந்தை கால்களை பத்மாசனம் விட்டு கைய தியான முத்திரையோட ஒரு சின்ன அர்ச்சா திருமேனி போல உட்கார்ந்துருக்கு. உடனே தாய் தகப்பனார் பார்த்தார்கள், எந்த மகாபுருஷனோ, நம்ம என்ன பாக்கியம் பண்ணினோமோ, நம்ம குழந்தையா பிறந்தது, நாம் இப்ப என்ன செய்யறதுன்னு தெரியலையே, இது ஸ்தன்யபானம் பண்ணாது, மம் காக்கா குருவி காட்டி மம்மம் ஊட்ட முடியாது, இருந்தாலும் விட்டுட்டு போக மனசு வருமா? அதனாலே அதுக்கு அன்னாகாரம் ஒன்றும் கிடையாது, மலமூத்திர விசர்ஜனமும் கிடையாது, எப்போதும் தியானத்திலேயே இருக்கு.
வயசாக வயசாக திருமேனி மட்டும் வளர்றது. குழந்தைக்கு அப்பப்பொழுது தலையை வாரி விட்டு கொண்டை போட்டு பூச்சூட்டி முத்து பவழம் நகைகள்லாம் சார்த்தி மகிழம்பூ நிறைய உதிரும். அந்த மகிழம்பூவெல்லாம் பொறுக்கின்னு வந்து கழுத்துல மாலை போட்டு அப்பாவும் அம்மாவும் மாத்தி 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 இருந்து அந்த குழந்தை மேலே ஈ எறும்பு மொக்காம கரையாம்புத்து வைக்காம பார்த்துண்டு அதனுடைய நிஷ்டைக்கு எந்த விரோதமும் பண்ணாம அப்படி ஒரு அப்பா அம்மா. அந்த குழந்தையோ அப்படியே பதினாறு வயசு ஜிலு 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 ஜிலுன்னு வளர்ந்து அந்த குழந்தை வளர வளர புளிய மரமும் வளர்றது, அந்த பொந்தும் வளர்றது.